இது எந்த விதத்துல நியாயம்? தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொடி இது வரைக்கும் இல்லை. ஆனால் 1938 காலகட்டத்திலேயே இந்த மூவேந்தருடைய கொடி தான் தமிழ்நாட்டு கொடி என்று மறைமலை அடிகளுடைய மகள் அன்னை நீலாம்பிகை, சென்னை மாகாணத்தினுடைய முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அன்னை மீனாம்பாள் சிவராஜ், இவங்க தலைமையில் நடந்த அந்த பெண்கள் மாநாட்டில், அந்த மாநாட்டில் தான் ஈவே ராமசாமிக்கு பெரியாருங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்க. பெரியாருங்கிற பட்டமே தமிழர்கள் இலவசமாக இனாமாக கொடுத்த பட்டம். அப்போ அந்த மாநாட்டில் மூவேந்தருடைய கொடி தமிழ்நாட்டு கொடியாக இந்தி திணிப்புக்கு எதிராக அது நிலைநாட்டப்படுகிறது. அதற்கு பிறகு அப்பவும் அது தமிழ்நாட்டு கொடியாக அங்கீகரிக்கப்படலை. அதுக்கு பிறகு தமிழரசு கழகம் என்று ம.பொ தொடங்குகிறார். தன் கட்சியினுடைய கொடியாகவே இந்த மூவேந்தருடைய கொடியை அவர் வந்து அறிமுகப்படுத்துறாரு. அதன் பிறகு தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் தமிழ் பேரரசு அப்படிங்கிற நூலை வெளியிட்டார். அந்த நூலினுடைய லட்சணையாகவே இந்த மூவேந்தருடைய கொடியை அவர் நிறுவினார். அதே போல சுதந்திர தமிழ்நாடு என்று மாநாடு போட்டார். நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கி அந்த மாநாட்டில் கூட இந்த மூவேந்தருடைய கொடியை அவர் தமிழ்நாட்டு கொடியாக அறிமுகப்படுத்தினார். அதற்கு பிறகு இதுதான் தமிழ்நாட்டினுடைய கொடியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும். மூவேந்தரோட கொடி, மூவேந்தர்கள் தமிழ்நாட்டில் முறை செய்து ஆண்டார்கள். அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய அடையாளமாக இருந்தாங்க. வில், அம்பு, மீன், இதுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அதில் வெல்க தமிழ் இல்லை அப்படிங்கிற அந்த முழக்கம். ஆனால் அதுக்கு பிறகு 1970 காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்குன்னு கொடி வேணும், தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை இந்தியாவில் கூட ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி கொடி வேணும் அப்படின்னு சொல்லி எங்கே போய் கலைஞர் கருணாநிதி 1970 போய் கேட்குறாரு. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்குன்னு கொடி இருக்கு, கொடியை பல்வேறு தமிழ் தலைவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மூவேந்தருடைய கொடி தான் தமிழ்நாட்டுடைய கொடியாக இருப்பது சரி. ஆனால் அங்கே தான் வைக்கிறார் ட்விஸ்ட்டு, திராவிட ட்விஸ்ட்டு. தமிழ்நாட்டுக்கு மூவேந்தர் கொடியை வச்சா மூவேந்தர்கள் தமிழ்நாட்டு சிறப்பாக ஆண்டாங்க அப்படின்னு பெருமை வந்துடும். சேர சோழ பாண்டியர்களுடைய பெருமை போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னுக்காக கொடியும் வேணும், ஆனால் மூவேந்தர் கொடியும் இருக்கக்கூடாது. இப்போ கொடின்னு ஒன்று வந்துருச்சுன்னா மூவேந்தர் கொடியை கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்கப்பட்ட கொடியா இந்த பக்கம் இந்திய தேசிய கொடி, இந்த பக்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம், இந்த ரெண்டையும் ஒன்றா வச்சு கருவாட்டு சாம்பார்னு ஐயா Manikandan சொல்றாருல, இதைத்தான் ரெண்டையும் ஒன்றா வச்சு ஒரு கொடியை கொண்டு போய் காட்டுறாரு. இந்த கொடியை கொஞ்சம் அங்கீகரிச்சு கொடுங்க, நான் போய் தமிழ்நாட்டில் ஏற்றி விட்டுறேன் தமிழ்நாட்டு கொடின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி இந்தியா முழுமைக்கும் எல்லா